சுக்லாம்பரதரம் விஷ்ணும் தனிவரணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாவேத் சர்வ விக்னோபசாந்தனே. பிராணாநாதன்ய அமிர்தம் பிரம்மா பூர்வவத்யோ மமோபாக்னே நமத்து துர்ஜக்கே துவாரா ஸ்ரீ
ரொம்ப நேரம் கழிச்சு வந்திருக்கிறா, அதனால இவருக்கு பெனால்ட்டி போடுறோம். என்ன மழையை வர சொல்லியிருக்கிறீங்க? மழை வர சொல்லியிருக்கிறீங்க.
உள்ளதான் கிடக்கு.
என்ன விறகா?
மகாகணபதி.
கம்பம் எடுத்துட்டு வரக்கு மாப்பிள்ளை சத்திக்குட்டி வேறு பண்ணாடி முன்னாடி போகணும், பின்னாடி நின்றுருக்கிற. அப்படி கும்பந்தாளிக்கு போயிட்டு இருக்கிறான். போயிட்டு உங்களுக்கு அதில் அட்டாச் பண்ணுற மாதிரி.
போட வேண்டியது இல்லை, அதே சொத சொதன்னு இருக்குது.
தண்ணி கிண்ணி உள்ள மோந்து கொடுத்துட்டீங்களே என்னமோ கவருக்குள்ள.
பாருங்க, நீ கேட்டாருன்னா கவர் நிறைய தண்ணி இறச்சி ஊற்றி கொடுத்துருக்கிறாரு. நேர் பண்ணீங்க இப்படி பாருங்க, இந்த நேர் போடணும்.
மழை அருமையாக பெஞ்சு கொண்டு இருக்கிறது. எல்லா கும்பந்தாளிக்கு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. சத்திக்குட்டி எப்படி ரெயின் பட்டம் அருமையாக இருக்கு.
அருமையான மலை, வருண பகவான்.
வீசு வீசுன்னு வீசுறாராட்டு இருக்குதோ.
மழை பெய்யுது.
ஏன்னா கம்மம் போட்டாச்சு, அப்புறம் மழை விளையாடி சேத்து மாதிரி அந்த ஜிம்மு ஜிம்முன்னு ஆடுறோம்.
வேலைக்கு மாறி கொடுத்த வரத்தினாலுமே இந்த உத்தமரத்தை கொடுத்த வரத்தினாலையும் இந்த காளிபாளையம் மன்னவானது நிங்கோடி காலத்துக்குமே வேறு நடக்குமடா.
முடிஞ்ச அளவுக்கு காலை கைக்குள்ள வரணும். ரித்திக்
புரட்டாதியமாகும் அடியடா.
செவ்வாய்க்கிழமை வந்துடல விடுங்க.
பெரியன்றதை முடியாது. குத்து
பெரியவனோட சாமியானதெல்லாம் நல்லா எடுத்தியா?
கும்படம் படைச்சிட்டு இருக்கிற அப்படி
அவருக்கும் கை பத்தாதுப்பா. நல்லா குழி ஆகுதா மாட்டா? குளிக்கிறது மாறி போதே என்னமோ.
எல்லாம் பிடிச்சிடலாம். ஒரு 5 நிமிஷமா என்னை பிடிக்கட்டுமே.
குடிச்சிட்டியா?
பாரு பாரு
இளங்கோ இளங்கோ அந்த கடவை பல்லு
வாயில போட்டோம் பாக்கலையா?
மண்டையோடு.
மண்டையோட வந்துருச்சா? வாங்க சத்திக்குட்டி வாங்க, அடுத்த தொட்டி வாங்குங்க.
எங்க பழைய முன்னாடி சொல்றது எல்லாம் கேளுங்க. அவர் சொல்றதை கேட்டீங்கன்னா எந்த ஒரு இடையூறும் இல்லாம நல்லபடியாக சிறப்பாக பண்ணலாம்.
அவரு தாங்க அப்ப இருந்து பேசிட்டே இருக்கிறாரு.
ஆனா அவர் மட்டும் ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாரு. என்ன பண்ணலாம்? நீங்களே சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அவர் பேர் ஏதாவது இருந்தா உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட் பண்ணிடுங்க. இவரு தெரியும், நம்ம விளக்கு பூஜையிலேயே விளக்கு பூஜையில உள்ளிட்டு விளக்கு வச்சவர் சத்திக்குட்டி பறக்கிறாரு.
விளக்கு வச்சவரு.
இப்போ எத்தனை பேர் கமெண்ட் பண்றாங்கன்னு பாருங்க. சொல்லுங்க. அவர் பாருங்க கரெக்டாக மார்க்கிங் சொல்றாரு, அங்கே போடணும் இங்கே போடணும். அவரு வணக்கம் வணக்கம் பாருங்க, கேமரா கொண்டு போனாலும் வணக்கம் போடுவார். நீங்க ஒரு 10 தடவை இப்படி கொண்டு போனீங்கன்னா வணக்கம் போட்டே இருப்பாரு.
இல்ல இல்ல, இந்த மாதிரி கேமராவெல்லாம் காட்டினா தான் வெத்தலை வாக்கில பணம் வச்சிருக்கிறாங்க தருவாரு.
ஆமா, பணம் வச்சிருக்கிறா தருவா அப்படி.
பாருங்க எங்கிட்ட
ஓ, நல்லா ஆழமாக, நல்லா உறுதியாக, அகலமாக
கரெக்டா இருக்குதான்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு பேருக்கா மறைச்சா கரெக்டா பறக்கி நல்லா சொல்லுங்க.
அஞ்சு பேருக்கும் பறிச்சா பறிக்காது.
காங்கான் மாப்பிள்ளை காணோம். காங்கான் மாப்பிள்ளை வந்தீங்க பார்த்தீங்கன்னா 4-5 பேர்த்து சேர்த்துக்கிட்டு என்னமோ பேசிட்டு இருக்கிற அப்படி.
வானம் எங்கேயும் கொட்டீங்க.
வானம் மேல, இதுக்கு மேல
இரு, நாங்க முடிச்சு போடுறோம்.
இந்த கம்மத்துக்காரர் காங்காம்பாளத்து கம்மத்துக்காரர் கூப்பிடுறாரு. காளிபாளையத்து கம்மத்துக்காரரு காங்காம்பாளையத்து கம்மத்துக்காரர் கூப்பிடுறாரு. ரெண்டு கம்மத்துக்காரங்களும் என்ன பேசிக்கிறாங்க. கியூசி பாக்குற அப்படி, குவாலிட்டி செக் பண்ற அப்படி.
குவாலிட்டி செக்கிங்.
ஆளுங்கெல்லாம் எப்படி இருக்குதுன்னு மிரட்டாதீங்க. கம்மத்துக்கார் கோச்சுக்கார் காங்காம்பாளையம் போயிடுவார் மாப்பிள்ளை.
நீங்க கண்டென்ட் கிடைக்கலன்னு இதையும் பிடிக்காதீங்க.
வேறு மாப்பிள்ளை வந்து ஆடுகளத்தை முத்தமிட்டு பறைக்கிறா அப்படி. தூக்கலாம். பிடிக்க முடியாது, தூக்க முடியாது.
வெயிட் ஆக்கி தூக்க. அது எங்க தொலை போல கிடக்குதப்பா. என்னப்பா இவ்வளவு நேரம் கட கடன்னு கிடச்சு.
அங்கிருந்து போய் பாருங்க. சரிங்க, அங்கிருந்து நீங்க
பபல்
பபுள் பபுள் புடிங்க, பபுள் புடிங்க, பபுள் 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 பபுள்
பபுளா.
பபுள்.
காளிவாளத்துக்கே தெரியுதுடா பபுள் என்னன்னு.
கம்பத்துக்கார மண்ணு தள்ளு.
நீங்க பண்ணது காளிவாளத்துக்கே பபுள் என்னன்னு தெரியுதுடா.
ஆரவாரத்துடன் ஆட்டத்தை ஆரம்பிக்க போகிருக்கும் காளிபாளையம் பொதுமக்களுக்கும் வருகின்ற உரம்பரைக்காரர்களுக்கும் மாமா மச்சனருக்கும் எங்கள் இனிய
ஆ ஆ ஆ புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இனிய கம்பத்தின் நல்வாழ்த்துக்கள். கம்பத்தினால் நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஆறு செடிஞ்சு விடுங்கப்பா. மாப்பிள்ள ஊக்கமாக இருக்குங்க மாப்பிள்ள, ஊக்கம் அதை கைவிடாது.
ஊக்கமாவாங்க.
இறக்காம பிடிச்சிருங்கப்பா.
மாப்பிள்ளை ஓட்டு குஞ்சு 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 இறுக்கி போட்டா அப்படி, அந்த பக்கம் அண்ணன் போட்டு இருக்கிறா அப்படி. எப்பா அது கயிறு கிடையாது.
கொண்டாங்க கொண்டாங்க, ஏகே கொண்டாங்க.
கட்டுங்க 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 கட்டுங்க. ஏன்னா மூர்த்தி நான் கொடுண்ணா, 5 ரூபாய்க்கு கொடுண்ணா.
இதுவே கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன்.
கொடுங்க.
இங்க வருமா?
போதும்ப்பா, அருமைப்பா.
யாரு கட்டினாங்க காமி
யார் கேட்டால் நம்ம அண்ணன் தான்.
அண்ணன் அவர்கள் கட்டிவிட்டார்.
இவர் வந்து
மாப்பிள்ள மாத்தி மாத்தி போடு.
ஒன்னும் கட்டணும், நான் செக் பண்றேன்.
செக்கிங் பண்ணுறாரு.
அதை கட்டுறதா கட்டல திறந்தானப்பா.
இப்படி கிராஸ்
ஒன்று போதும், ஒன்று போதும்.
செட் பண்ணுங்கப்பா.
சிவகுமார் முடிஞ்செல்லாம் முடிச்சிருக்காரு. டெசிமல் அதிகமாக போயிடுச்சு, சவுண்டு கேட்க மாட்டேங்குது. ஏனுங்க மாப்பிள்ள, இன்னைக்கு வார்ம் அப் ரவுண்டு போட்டுக்கலாம் முதல் நாள்.
ஒரு கட்சிக்கார ஆடுவான்ல,
நாளைக்கு
நல்லா சத்தி குடியடு.
எப்படி தூக்கி தூக்கி ஆளு
சத்திக்குட்டி தான் பார்க்கறதுக்கு ஹீரோவாட்டு இருக்கிற அப்படி.
பாருங்க, நெஞ்சுக்கு தூக்கி ஆடணும் காலை.
முன்னடவா நீ வேடருக்கு முன்பிறந்த விக்கினரே முன்னடவா.
நல்லா கை வீசி ஆடுங்கப்பா.
நக்கி அந்த தாமரநாச்சிய போதாம் பத்த மாதாதே அந்த செல்லாண்டி அம்மனும் ஏமா முகமாடி பாரேன்னு கேட்கும்போது நமக்கு ஊசி மோனமேடு 9 வருஷங்கோ, இன்னைக்கு பாசி மோனமேடு 12 வருஷங்கோ, இன்னைக்கு மைந்த கவலையம்மா மருந்தோடு திந்தனவோ, இன்னைக்கு புள்ள கவலையம்மா பெருங்கவலை மாக்கமம்மா, இன்னைக்கு வட்டலில விட்ட சாதோ வாரி உங்கோ பிள்ளையிலே, இன்னைக்கு வெண்ணில விட்ட சாதோ கீரி உங்க பிள்ளையிலே, இன்னைக்கு கேக்கு மங்க வேலையிலே, இன்னைக்கு அவ பட்டினி வேற சொன்னா பட்ட மரம் பால்படி, இன்னைக்கு உத்தமி வேற சொன்னா உளுட்ட மரம் பால்படிவோ.
அப்படியே மாட்டை அவுத்து விட்டுறலாமா?
அவுத்து கட்டிடலாங்க.
சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லிடலாமா?
ஆ ஃபினிஷிங் முடிச்சுடலாம். அண்ணமா ரெடி. குதி குதி குதி.
ஏய்.